இல்ல தப்பான செய்தி தயவு பண்ணி இங்க நான் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் கை கூப்பி விண்ணப்பம் வச்சுக்கிறேன் இந்த செய்தியை மாத்திரம் வெரிபிகேஷன் போடாதீங்க பேங்க்ல ஜன்தன் அக்கௌண்டா இருக்கட்டும் இல்ல கரண்ட் அக்கௌண்ட் ஏழைகள் வச்சிருக்கிறது இருக்கட்டும் இல்ல சேவிங்ஸ் அக்கௌண்ட் அங்க வச்சிருக்கட்டும் இது எதுக்குமே சார்ஜஸ் இல்ல இது பிரச்சாரம் பண்றாங்களோ இதை உடனே ரொம்ப உற்சாகமா எல்லாரும் எடுத்து போட்டுட்டு ஐயோ ஏழை ஏழை கிட்ட இந்த பணத்தை வசூல் பண்றதுக்கு எப்போதுமே திட்டம் இருந்ததில்லை இருக்கோ இருக்காது நான் கணக்கச்சிதமா சொல்றேன் நீங்க எனக்கு கம்ப்ளைண்ட் கொடுங்க நான் ஆக்ஷன் எடுக்கிறேன் தயவு பண்ணி நீங்க அந்த அக்கௌண்ட்டுக்கு விவரம் எனக்கு அனுப்பி கொடுங்க நான் ஆக்ஷன் எடுக்கிறேன் அது காசு அக்கௌண்ட்டோ ஜன்தன் அக்கௌண்ட்டோ இருந்து பேங்க் உங்ககிட்ட சார்ஜ் பண்ணாங்கன்னா அது தப்பு இல்லங்க அது ஜிஎஸ்டி கவுன்சில் பார்க்கணும் அது இன்னும் அதுல முடிவு எடுக்கல அவங்க எடுப்பாங்க டிசிஷன் நான் வாய்ப்பு இருக்கா இல்லையா எப்படி முடி ஆமாங்க முடிவு எடுக்கட்டும் முதல்ல முடிவு எடுக்கிற நிலைமைக்கு வரட்டும் அப்ப பாப்போம் எனக்கு ஒரு நிமிஷம் என்ன ஆயிடுச்சு முடிச்சிடணுங்கிறீங்களா இல்ல இல்ல பாருங்க பாருங்க நீங்க பாத்துக்காங்க ஆனா இப்படி நான் கேட்டதுக்கு நான் பதில் கொடுத்திருக்கேன் இல்ல இல்ல அத மினிமம் என்ன அக்கௌண்ட்ன்றதை எங்களுக்கு கொஞ்சம் விவரம் கொடுங்க ஹரி பகவான் தயவு பண்ணி ஆயிரம் கம்ப்ளைண்ட் இருந்தாலும் ஆயிரத்தையும் எனக்கு அனுப்புங்க நான் பாக்குறேன் இல்ல ஒரு நிமிஷம் இப்ப யாரோ ஒரு பக்கம் கேள்வி கேட்டீங்கன்னா ஐ கேன் அட்ரஸ் ஒரு நிமிஷம் வரேங்க உங்க நீங்க கேட்டது சரிங்க அந்த பேங்க்ல நீங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ணும்போது பத்தாயிரம் ரூபாய் பேலன்ஸ் வச்சிருந்தா தான் உங்க அக்கௌண்ட் இங்க அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட சொல்லி அக்கௌண்ட் நீங்க சேர்ந்து இருந்தீங்கன்னா மினிமம் பேலன்ஸ் வைக்க வேண்டியிருக்கும் பட் நான் சொன்ன விவரம் அக்கௌண்ட்ஸுக்கு கவர்மெண்ட் ரூல் பிரகாரமே அவங்க சார்ஜ் பண்ண முடியாது

பில்லு வாங்கணும் அதுல அந்த சிஜி எஸ்ஜிஎஸ்டி அப்படின்னு போடணும் அத தவிர சும்மா ஒரு நீங்க இவ்வளவு கிளியரா நல்லா கேட்கறீங்கன்றதனால சொல்றேன் ஒரு போர்ட்டல் ஒண்ணு கிரியேட் பண்றாங்க இந்த கம்பெனிய இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் மார்க் இந்த கடைக்கு சரியானதா செக் பண்ணிடலாம் ஃபேக் அலர்ட் பண்ற மாதிரி உடனே நீங்க அந்த கம்பெனியோட நான் உங்களுக்கு அந்த லிங்க் கொடுத்து அனுப்புறேன் அதை போட்டீங்கன்னா இந்த சரியான கம்பெனி தானா இதோட சரியான ஜிஎஸ்டி நம்பர் தானா அதுல வந்துடும் நீங்க அதுக்கு மேல டைம் ஸ்பெண்ட் பண்ணவே வேண்டாம் ஜஸ்ட் அந்த கம்பெனியோட ஜிஎஸ்டி நம்பர் டைப் பண்ணி அந்த கம்பெனி பேர் போட்டீங்கன்னா அது மேட்ச் ஆகுதா இல்லையா இல்ல ஃபேக் நம்பரா இந்த வரி இவங்க கலெக்ட் பண்றாங்க ஆனா கவர்மெண்ட் போவாதா அப்படிங்கிறது உங்களுக்கு வெளிப்படையா தெரிஞ்சிடும் அந்த லிங்க் உங்களுக்கு நான் பண்றேன் இல்ல அவன் அவங்க பில்லு அப்லோடிங் இட்ன்றது கூட உங்களுக்கு தெரிய வரும் சரிங்களா ஒருவேளை உங்களுக்கு டவுட் வந்துச்சு அதுக்கப்புறம் கூட நீங்க எனக்கு இந்த இன்ஃபர்மேஷனை கொடுத்த அனுப்பினா இம்மிடியட் ஆக்ஷன் எடுப்பாங்க உங்க மேல இல்ல அவங்க மேல இல்ல ஆக்ஷன் எடுக்கலாம் எல்லாத்திலுமே ஆக்ஷன் எடுக்க முடியும் நிறைய நான் சொல்றேன் ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கிறேன் இப்ப எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா பேசணுமா இருக்குங்க ஒரு நிமிஷம் எனக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்ல யார் குற்றம் சாட்டுறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும் ஏன்னா சும்மா வம்பு கேட்கல கவர்மெண்ட்ல இருக்கிறவங்களே இப்ப ஏற்பட்ட வெளிப்படுத்துறாங்கன்னா எனக்கு பயமா இருக்கு இப்போ பத்திரிகையாளர்களா நீங்க கேள்வி கேட்கறீங்க என்ன அவங்க சொல்றதை நீங்க கேக்குறீங்க தப்பு ஒண்ணு நீங்க ஆனா ஜிஎஸ்டியில தமிழ்நாட்டுல வருவாய் நிறைய இருக்கு மத்திய அரசு குடுக்குறாங்க முதல்ல அதே தப்பு ஜிஎஸ்டிக்கு ஒரு கவுன்சில் இருக்கு அது கான்ஸ்டிடியூஷனல் பாடி கலெக்ட் பண்ற ஒவ்வொரு வரியும் ஐம்பது பர்சன்ட் சென்டருக்கு ஐம்பது ஸ்டேட்டுக்கு போயிடுது எங்களோட வர ஐம்பது ஐம்பதுல திருப்பி நாற்பது நாற்பத்தோரு பர்சன்ட் ஸ்டேட்டுக்கு போகுது கேல்குலேட் பண்ணிக்கங்க நூறு ரூபாயில கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு ரூபா ஸ்டேட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது மத்திய அரசுக்கு எங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க இங்க ஜாஸ்தி கலெக்ட் பண்ணிட்டு நாங்க அதை எடுத்துட்டு போய் எங்க யாருக்கு கொடுக்கிறோம் வர நூறு ரூபாயோட பங்கு ஆல்ரெடி கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேனே 50 ரூபாய் எங்களுக்கு வருது 50 ரூபாய் உங்களுக்கு போகுது எங்களுக்கு வர 50 ரூபாயுமே 41% அங்க ஸ்டேட்டுக்கு போகுதுங்க சோ எங்களுக்கு மிஞ்சிறது எவ்வளவு பாத்துக்கோங்க 39 ரூபாய் மிஞ்சது மீதி எல்லாம் இங்க போகுது ஸ்டேட்ஸ்க்கு போகுது நான் ஒரு தமிழ்நாட்டுக்கு போகுதுன்னு நான் சொன்னேன் சோ அந்த இருங்க ஒரு நிமிஷம் அதான் வரேன் நீங்க எல்லாத்தையும் ஈஸியா ஃபைலப் பண்ணிடுறீங்க புரிஞ்சுக்கோங்க விஷயத்தை புரிஞ்ச பிறகு நீங்களே கேளுங்க சோ ஸ்டேட் போயிடுது அந்த ஸ்டேட்டுக்கு போக வேண்டிய அந்த அம்பது பிளஸ் நாற்பத்தொன்னு எத்தன ஒரு ஸ்டேட்டுக்கு போனோம்ன்றத ஃபார்முலா குடுக்கறது பைனான்ஸ் கமிஷன் அது இன்னொரு ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடி அவங்க சொன்ன ஃபார்முலா பத்தி அவங்க சொன்ன ஃபார்முலா எவ்வளவு இருக்கோ அவ்வளவு நான் கொடுக்க வேண்டிய கடமை ஏமேன இருக்கோ அதை குறைக்கவோ கூட்டவோ எனக்கு அதிகாரம் இல்லை இது ஸ்டேட்டுக்கு நல்லா தெரியும் ஒருவேளை இப்ப வர பங்கு எங்களுக்கு சரி போகாது நாங்க நிறைய கொடுக்கணும் அதனால எங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னீங்கன்னா போய் உட்காந்து சொல்லுங்க நீங்க கொடுக்குற ஃபார்முலேஷன் எங்களுக்கு ஒத்து வராதுங்க எங்களுக்கு இப்படி இருக்கு விவகாரம் எங்களுக்கு நீங்க குறைச்சு கொடுக்குறீங்க மீதி ஸ்டேட்டுக்கு நிறைய கொடுக்குறீங்கன்னு சொல்லிக்கங்க அப்போ நான் இன்னும் ஒரே வருஷம் இந்த இந்த விஷயத்தோட பேசும்போது நம்ம மனசுல வச்சுக்கணும் சார் ஃபேக்ஸ் கொங்குக்காரங்க தமிழ்நாட்டுக்கு வரும்போது பங்கு எங்க கொங்கு பங்கு ஜாஸ்தியா இருக்கணும்னு நீங்க சொல்லிக்கங்க லாஜிக்கல் தாங்க அந்த மாவட்டமும் தன்னுடைய ரெவன்யூவை பார்த்துக்கிட்டு எனக்கு வர வேண்டியது இவ்வளவு அவ்வளவு கொடுக்கல நீங்க உங்க கணக்குலயே நீங்க பாருங்க தமிழ்நாட்டில் பெரம்பலூரோ விருதுநகரோ ராமநாதபுரமோ தூத்துக்குடிக்கோ எவ்வளவு பணம் போவோம் எல்லாம் கோயம்புத்தூருக்கு தான் வரணும் இல்ல சென்னைக்குதான் நம்ம புரிஞ்சுக்கிட்டே பேசணும் சோ பைனான்ஸ் கமிஷன்ல போய் உட்காந்து சொல்லுங்க நீங்க கொடுத்த ரேட் கரெக்ட் இல்லைங்க அதை மாத்தி கொடுங்கன்னு கேளுங்க ஆனா அவங்க கொடுத்த ரேட் படி நான் கொடுக்கற இல்லையான்றத கேள்வி எங்க வேணா கேளுங்க நான் வந்து உங்களுக்கு நம்பர் கொடுக்குறேன் இல்ல கோர்ட்டுக்கு போறீங்கன்னா தாராளமா போங்க நான் எடுத்து சொல்றேன் பைனான்ஸ் கமிஷன் சொன்னதுல ஒரு பைசா குறைஞ்சிச்சா இல்ல காலதாமதமா வந்துச்சா என்ன கேளுங்க காலதாமதம் என்ன சில சமயம் நான் அட்வான்ஸா ரெண்டு மாசம் கொடுக்க வேண்டியது முதல் மாசம் கொடுத்துடுறேன் அதனால எங்கேயோ ஒருத்தம் எங்கேயோ ஒரு இடத்துல போட்டு எல்லாத்துக்கும் மோதியே அப்படின்னா நடக்காதுங்க பொறுப்புள்ள அரசு பொறுப்பு பொறுப்போட பேசணும் பொறுப்புள்ள அரசு தன்னுடைய தனக்கு வரக்கூடிய வருமானத்தை பார்த்துக்கிட்டு சரியா இருக்கா இல்லையான்றது யோசிச்சுட்டு பார்த்துட்டு பேசணுங்க சும்மா வார்த்தைக்கு சொல்லிடக்கூடாது

இன் மொத்தமா வரக்கூடிய டாக்ஸ் வருமானம் எங்களுக்கு நாங்க கொடுக்கிற டாக்ஸுக்கும் எங்களுக்கு வரக்கூடிய வருமானமும் சரியா இல்ல எங்களுக்கு குறைச்சலா வருதுன்ற அந்த ஆர்குமெண்ட்ல ஜிஎஸ்டி வருமானமும் சொல்றேன் இன்கம் டாக்ஸ் டைரக்ட் டாக்ஸையும் சொல்றேன் நீங்க ஜிஎஸ்டி பத்தி கேட்க வேண்டியது கேளுங்க இப்ப என்ன சொல்றாங்க

மெடிக்கல் இன்சூரன்ஸ் வந்திருக்கு இல்ல பிரெட் பண்ணு ஜாம் வந்துருக்கு அந்த ஐட்டம் ஐட்டமா பேசிட்டு போறோம் அதுல யாருக்கு என்ன வேணும் சில ஸ்டேட்ஸ் இருக்காங்க சில விஷயம் அந்த ஸ்டேட்டுக்கு தான் பொருந்தும் அவங்க கொஞ்சம் கெட்டியா சொல்லுவாங்க இல்லைங்க இது எங்க ஒரு ஸ்டேட்டு தான் ஸ்டேட்டுக்கு இல்லைங்க இதை பாருங்க அப்ப எல்லாரும் திருப்பி அதை பத்தி பேசுவாங்க அதனால ஜிஎஸ்டி கவுன்சில் பேசுறது ஐட்டம் ஐட்டமா ரெவென்யூ பத்தி பேசுறோம் இங்க எனக்கு புரிதல் என்னன்னா அதையும் ஒரு உதாரணமா எடுத்துக்கிட்டு

So, is there any possibility to the central government, apart from those assumptions that we made in culture, to give any special effort to revive these industries? By industry. Right? Yeah. No, the problem is, the basic problem is that there is a huge slowdown in demand. Ma'am, it's very well for you as a journalist to give me this picture of, you know, broader economic and smaller uh, issues which come into the smaller meaning, micro-level issues. If there are export-oriented uh, um, sectors which are affected because of global demand uh, falling down or stagnation in global <coughs> demand, then the approach to revive or keep that industry, that particular sector alive, is of one nature i have to address that for that industry so you have to you cannot club everything to me and then say is there a solution sector wise i have to look at and also make the concerned departments to look into it and then deal with it yes they have given me the proposal i'll have to go back to the textile ministry and work with them to see what is in their mind that they want to take it up and what whatever suggestion they give me i'll go ahead with it eventually we want to help but the formulation is not for the finance minister to give an answer for every sector. It is dependent. Heavy industry has a minister, separate ministry, they'll have to take a call on it. Pharmaceutical has a separate minister, separate ministry, they'll have to take a call. All of them are export driven. <laughs> so for me, I can only say when the proposal comes, I will like to support. But the proposal has to come from the respective ministries. I'm on to Chief minister. So the says lot of foreign investment but no I want the uh, uh, chief minister to make every attempt to get uh, more investment to the state and if he's doing this very welcome let him do it but what comes is a difference I wouldn't be able to comment on it till now once the realizations happen winning

ரிக்வெஸ்ட் இருக்கு சிவில் கேட்கணும் எனக்கு என் கையில அதுக்கு பதில் இல்ல ஆனா நான் ஃபாலோ பண்றேன் அதாங்க அவங்க ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் ஃபார்முலேஷன் எடுப்பாங்க இப்ப ரோட்ஸ்ல பாருங்க சிலது பிபிபி சிலது ரிவர்ஸ் ஹேம் மெத்தர்டுங்கிறாங்க அவங்கவுங்களுக்கு தகுந்த விதத்துல அது ஃபார்முலேட் பண்ண பிறகுதான் என்கிட்ட வரும் அதுக்கு முன்னாடி நான் கமெண்டே பண்ண முடியாது எனக்கு ஃபார்முலேஷன் என்னன்னு தெரியாதுங்களே ஆனா இந்த விஷயத்துல லேண்ட் வந்துருச்சு கோயம்புத்தூர் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் ஹப் நம்மளுக்கு ஏர்போர்ட் சரியா இருக்கணும் நான் அதை அவங்க கிட்ட ஃபாலோ பண்றதுக்கு மாத்திரம் உறுதி வாக்காளிக்கிறேன் நாங்க எங்க மேனுஃபெஸ்டோ வாக்கு ஒவ்வொரு வாக்கும் நிறைவேத்துற கட்சிங்க எங்க கட்சி கொடுத்த மேனுஃபெஸ்டோன்னு இருக்கிற ஒவ்வொரு பாயிண்ட்டும் நிறைவேத்துவோம் கவலைப்படும் ஒரு நிமிஷம் இருங்க ஒரு நிமிஷம் நீங்க ரொம்ப உற்சாகமா மீதி பேருக்கு வாய்ப்பே கொடுக்காம கேட்டுக்கு ஆஹ் You may ask, but all there are others. You may ask yeah, there are others.